فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் கல்வி சிந்தனையில் இந்த வாரம் சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிப்பு தொடர்பான சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி என்பது பொறுத்தவரை அது ஒரு தொழிற்கல்வி. எப்படி இன்ஜினியரிங், எம்பிபிஎஸ், அது மாதிரி லா போன்ற தொழிற்கல்விகள் இருக்கோ அதுபோல இதுவும் ஒரு தொழிற்கல்வி. அதில் பிரபலமான தொழிற்கல்வி இதுதான். வணிகவியல் துறையில் நிறைய தொழிற்கல்விகள் இருந்தாலும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப பிரபலமானது சிஏ. மக்கள் மத்தியில் என்ன ஒரு நம்பிக்கை இருக்குன்னா அதில் பாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப படிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு மாயை. எக்ஸாமுடைய அந்த பேட்டர்ன் சிரமமாக இருந்தாலும் முயற்சி செஞ்சோன்னு சொன்னால் ஈஸியாக அதை கிளியர் பண்ணிடலாம். அது குறித்த தகவல்களை நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த சிஏ என்பது ஒரு தொழிற்கல்வியாக இருந்தாலும் இன்ஜினியரிங் மாதிரியோ மருத்துவ படிப்புகள் மாதிரியோ கல்லூரியில் சென்று படிக்கக்கூடிய அந்த ஒரு அட்மாஸ்பியர் இதில் இல்லை. நாம் வீட்டில் உட்கார்ந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்ந்து படிக்கலாம். அதே மாதிரி பிஇ, எம்பிபிஎஸ் இதோட நாம் ஒப்பிடும்போது இதனுடைய கல்வி கட்டணமும் ரொம்ப குறைவு. அந்த அளவுக்கு சில இன்ஜினியரிங் நம்ம தனியார் கல்லூரிகள்லாம் படிக்கும்போது லட்சங்களில் செலவு செய்யணும். ஆனால் நாம் சரியான முறையில் படித்தோன்னு சொன்னால் சிஏவை நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 85,000 வரும். அது இல்லாமல் கோச்சிங் ஃபீஸு, எக்ஸாம் ஃபீஸு இதெல்லாம் சேர்த்து பார்த்தா கூட 1 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபா இவ்வளவுல நாம் என்ன செய்யலாம், சிஏ படிப்பை படித்து முடிச்சிடலாம். இந்த சிஏவுக்கு இரண்டு வகையான என்ட்ரி இருக்குது, நுழைவு. ஒன்று ஃபவுண்டேஷன் என்ட்ரி, மற்றொன்று டைரக்ட் என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபவுண்டேஷன்னா என்ன அப்படின்னா 12ஆம் வகுப்பு முடித்த உடனேயே சிஏ படிக்கணும்னு விரும்புகிறவங்க போகிற என்ட்ரியை பேர் தான் ஃபவுண்டேஷன் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதில் ஃபவுண்டேஷன் இருக்கும், இன்டர்மீடியேட்னு இருக்கும், அப்புறம் ஃபைனல்னு இருக்கும். டைரக்ட் என்ட்ரி என்ன அப்படின்னா கிராஜுவேஷன் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு டிகிரியோ இல்லை ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியோ முடிச்சுட்டு அதற்கப்புறம் போகிறது. அதில் டைரெக்டாக நம்ம இன்டர்மீடியேட்டுக்கு போயிடலாம். இன்டர்மீடியேட் இருக்கும், அதற்கப்புறம் ஃபைனல் இருக்கும். இதுதான் இரண்டு என்ட்ரி முறை, நுழைவு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று ஃபவுண்டேஷன் என்ட்ரி, இன்னொன்று டைரக்ட் என்ட்ரி. இந்த ஃபவுண்டேஷன், இன்டர்மீடியேட், ஃபைனல் இந்த தேர்வுகளுக்கு இடையில சில பயிற்சிகள் இருக்கு, சில தேர்வுகள் இருக்கு. அவை என்னென்ன அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். சிஏ ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒருவர் பள்ளிக்கூடம் படிக்கும் போதே நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் தான் ஆகணும், நான் சிஏ தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னு சொன்னால் அவர்களுக்கு ஏற்ற ஒரு நுழைவு வந்து ஃபவுண்டேஷன் என்ட்ரி தான். அவங்க என்ன செய்யலாம், 10வது முடித்ததற்கு அப்புறமே ரெஜிஸ்டர் பண்ண முடியும் இன்ஸ்டியூட்ல. இந்த சிஏவை நடத்துறது யார் அப்படின்னா ICAI, Institute of Chartered Accountants of India அப்படின்னு ஒரு அமைப்பு தான் இதை நடத்துகிறாங்க. அப்போ அவங்களுடைய இணையதளத்தில் போய் icai.org.in அந்த இணையதளத்தில் போய் நம்ம ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபவுண்டேஷனுக்கு முடிக்கிறாங்க, 10th முடித்தோன்னே நாம் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஆனால் 12ஆம் வகுப்பு முடித்ததற்கு அப்புறம் தான் அந்த ஃபவுண்டேஷன் எக்ஸாம் எழுத முடியும். ரெஜிஸ்ட்ரேஷன் 10த்துக்கு அப்புறம் அல்லது 11த்துக்கு அப்புறம் பண்ணிடலாம். ஏன்னா ஃபவுண்டேஷன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணதுலேருந்து 4 மாதம் அந்த ஸ்டடி பீரியட், படிப்பதற்குரிய காலமாக 4 மாதங்கள் இடைவெளி இருக்கணும் பதிவு பண்ணதுக்கும் பரீட்சைக்கும் இடையில. அதனால 10th முடிச்சிட்டோ 11th முடிச்சிட்டோ பதிவு பண்ணிட்டோம்னு சொன்னா 12வது பொது தேர்வை எழுதின உடனேயே அடுத்து வரக்கூடிய ஆண்டுக்கு 2 முறை சிஏ ஃபவுண்டேஷன் எக்ஸாம் நடக்கும், மே மாசமும் நவம்பர் மாசமும். அப்போ நாம 12ஆம் வகுப்பு முடிச்சோன்னே நமக்கு வரக்கூடிய அந்த மேலேயோ நவம்பர்லையோ நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த ஃபவுண்டேஷன் எக்ஸாமை எழுத முடியும். இந்த ஃபவுண்டேஷன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அதில் 4 பேப்பர் இருக்கும். ஒரு அக்கௌண்டிங் பேப்பர் இருக்கும், அடுத்தது ஒரு லா, பிஸ்னஸ் லா இருக்கும். அது இல்லாமல் 2 பேப்பர் வந்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்னு சொல்லிட்டு மேக்ஸ், லாஜிக்கல் ரீசனிங், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அது சம்பந்தமான ஒரு பேப்பர் இருக்கும். அப்புறம் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ்னு ஒரு பேப்பர் இருக்கும். இதில் முதல் 2 பேப்பர் அக்கௌண்ட்ஸும் லாவும் வந்து சப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். கடைசி அடுத்த 2 பேப்பர் இந்த குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடும் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸும் வந்து ஆப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும், எம்சிக்யூ கொஸ்டின்ஸ். அப்போது அதில் வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்கும். அது எல்லாமே வந்து எம்சிக்யூ கொஸ்டின்ஸ்ன்றதுனால தவறான பதில்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்ஸும் இருக்கும். அப்போது இந்த 4 பேப்பரில் வந்து பாஸ் ஆகிறதுக்கான மதிப்பெண் அவங்க வச்சிருக்கிறது வந்து 40%. ஆனால் அக்ரகேட்டாக வந்து 50% எடுத்தால் தான் பாஸ்ன்னு நமக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு சப்ஜெக்டில் ஒரு பேப்பரில் 40 எடுத்தாலே நம்ம பாஸ் மார்க். ஆனால் கூட்டுத்தொகை 4 பேப்பரில் இப்போ 40 40 40 எடுத்தோம்னா 160 தான் வரும். இப்போ நம்ம பாஸ் இல்லை. என்ன செய்யணும் அப்படின்னா கூட்டுத்தொகை 200 வரணும். ஒரு பேப்பரில் 3 பேப்பரில் 40 40 40 எடுத்து பாஸ் ஆகிட்டா கூட ஒரு பேப்பரில் 80 எடுத்துருக்கணும். நம்ம டோட்டல் 200 அக்ரகேட் மார்க்ஸ் 200 இருக்கணும். 50% இருந்தால் தான் நம்ம பாஸ்ன்னு அவங்க அறிவிப்பாங்க. அப்போ இதில் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ நாம் அக்ரகேட் மார்க் வரல, 200 வரல, அல்லது ஏதாவது ஒரு பேப்பரில் நாம் தவறிட்டோம், ஃபெயில் ஆகிட்டோம்னு சொன்னால் மீண்டும் அந்த ஒரு பேப்பரை மட்டும் எழுத முடியாது, மொத்த 4 பேப்பரையும் எழுதும். இதுதான் சிஏ தேர்வு முறையில் இருக்க ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சிரமமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா நம்ம திரும்ப 4 பேப்பர். இதனாலதான் எல்லாருமே சிஏ என்ன சொல்றாங்க அப்படின்னா அது ஒரு சிரமமான பரீட்சை, சிஏக்கு கூட கம் அகைன்னு கூட சொல்லுவாங்க, கம் அகைன் எக்ஸாம், திரும்ப திரும்ப எழுதணும் அப்படின்ற மாதிரிலாம் விளையாட்டா சொல்லுவாங்க. அப்போ இது வந்து ஒரு சிரமமா இந்த தேர்வு முறை மட்டும்தான். அக்ரகேட் வரலன்னாலோ ஒரு பேப்பர்ல ஃபெயில் ஆனாலோ திரும்ப எல்லா தேர்வும் எழுதணுன்றதை மட்டும்தான் சிரமமே தவிர மற்றபடி படிச்சோம்னு சொன்னா அது ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். இந்த ஃபவுண்டேஷனுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ எவ்வளோ இருக்கும்னு பார்த்தா 9600 ரூபா தான். ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணி இந்த தேர்வு எழுதி இதை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த தேர்வு இன்டர்மீடியட்டுக்கு நம்ம போகலாம். இன்டர்மீடியட்டை பொறுத்த வரைக்கும் அதோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ பதிவு கட்டணம் எவ்வளோ அப்படின்னா 18,000 ரூபா. யார் எழுதலாம் அப்படின்னா 12ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்றவங்க. ஃபவுண்டேஷன் எக்ஸாம் எழுதுறதுக்கு 12ஆம் வகுப்பு எக்ஸாம் எழுதியிருந்தாலே போதும். ஆனா இன்டர் எக்ஸாம் நீங்க எழுதணும் அப்படின்னா ஃபவுண்டேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும், 12ஆம் வகுப்பும் பாஸ் பண்ணியிருக்கணும். இப்போ 2 எக்ஸாம்லையும் இப்போ குவாலிஃபை ஆனவங்க மட்டும்தான் இன்டர் எக்ஸாம் எழுத முடியும். ரெண்டாவது யார் எழுதலாம் அப்படின்னா டைரக்ட் என்ட்ரியில வரவங்க. டைரக்ட் என்ட்ரினா ஒரு கிராஜுவேட், அதாவது எந்த ஸ்ட்ரீம்ல இருந்தாலும் எந்த துறையில நீங்க கிராஜுவேஷன் வாங்கி இருந்தாலும் நீங்க சிஏ எழுத முடியும். மற்ற இப்போ இன்ஜினியரிங், மருத்துவம் போன்ற தொழிற்கல்விகளுக்கு இப்போ நீங்க ப்ளஸ் 2ல வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கணும், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்கணும், மேக்ஸ் இருக்கணும், இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆனா சிஏவை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஸ்ட்ரீம்ல இருந்தாலும், நீங்க சயின்ஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க ஆர்ட்ஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஸ்ட்ரீம்ல இருந்தாலும் சிஏக்கு வரலாம் உங்க கிராஜுவேஷனுக்கு அப்புறம். ஆனா என்னன்னா காமர்ஸ் ஸ்ட்ரீம்ல இருந்து வரவங்க பிகாம், எம்காம் போன்ற அந்த கிராஜுவேஷன் முடிச்சுட்டு வரவங்களுக்கு 55% மதிப்பெண் இருந்தா போதும் அவங்க கிராஜுவேஷன்ல. மற்றவர்களுக்கு சயின்ஸ்லயோ மேக்ஸ்லயோ இருந்து வரவங்க 60% கிராஜுவேஷன்ல மார்க் எடுத்திருக்கணும். இது மட்டும்தான் வித்தியாசமே தவிர எல்லோரும் எழுத முடியும். அப்போ இது டைரக்ட் என்ட்ரி அப்படின்னு சொல்லி நேரடியா ஃபவுண்டேஷன் எக்ஸாம் எழுதாம நேரடியாக என்ன செய்யலாம், அவங்க வந்து இன்டர்மீடியட் எக்ஸாமுக்கு வந்துடலாம். ஃபவுண்டேஷன் எழுதி 12ஆம் வகுப்பு பாஸ் ஆனவங்களும் இன்டர்மீடியட்டுக்கு வரலாம், டைரக்டா கிராஜுவேஷன் முடிச்சவங்க இன்டர்மீடியட்டுக்கு வரலாம். அப்ப இந்த இன்டர்மீடியட்டுக்கு வந்து நம்ம 18,000 ரூபாய் பணம் கட்டி ஆன்லைன்ல பே பண்ணி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இன்ஸ்டிடியூட் நம்முடைய திறனை வளர்த்துக் கொள்வதற்காக வந்து சில அடிஷ்னலா சில கோர்சஸை படிக்க சொல்றாங்க. அதாவது ICITSS அப்படின்னு சொல்லுவாங்க, integrated course on information technology and soft skills அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அதுல 2 வகையான படிப்பு இருக்கும். ஒன்று அக்கௌண்ட் சார்ந்த ஆடிட்டிங்க்கு ரிலேட்டடான அந்த ஆப்ஸ், MS office, Tally போன்ற இது போன்ற ஆப்ஸ் சம்பந்தமான தகவல்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னொன்று உங்களுடைய பர்சனல் ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்கு, நம்முடைய திறனை மேம்படுத்தி கொள்வதற்கு, நம்முடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணனா எப்படி இருக்கணும், இந்த திறனை வளர்த்து கொள்வதற்கும் என்ன செய்வாங்க, அதற்கான பயிற்சியும் அதுல கொடுப்பாங்க. அப்போ இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு செட்டுக்கு வந்து 90 மணி நேரம் நாம வகுப்பு அட்டன் பண்ணணும். அப்போ அதாவது 15 நாட்கள் அது கிளாஸ் நடக்கும். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வீதம், 6 மணி நேரம் 15 நாள்னு 90 மணி நேரம் வந்து ஒரு மாணவர் வந்து ஒரு கோர்ஸை, அந்த மாதிரி 2 கோர்ஸ் இருக்கும். அதில் ஏ பி அப்படின்னு இருக்கும். அப்போ அது ரெண்டையும் என்ன செய்யணும், அவர் அட்டன் பண்ணி அதில் அவங்க கொடுக்குற அசைன்மெண்ட்லாம் கிளியர் பண்ணி அதில் அவர் மதிப்பெண் பாஸ் மார்க் எடுக்கணும். இன்டரை பொறுத்த வரைக்கும் அதில் 2 குரூப் இருக்கும். மொத்தம் 6 பேப்பர் இருக்கும். 6 பேப்பரையும் மொத்தமாக ஒரே டைம்லையும் எக்ஸாம் எழுதலாம், தனித்தனியாக 3 3 பேப்பராகவும் எழுதலாம். அந்த இன்டரை முடித்ததற்கு அப்புறம் ஃபைனல் எக்ஸாம். ஆனால் ஃபைனல் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி சில பயிற்சிகள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா, இன்டர் முடித்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த ICITSS அந்த ட்ரைனிங் போகணும்னு சொல்லியிருந்தோம். அதற்கான கட்டணம் எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட 13,500 ரூபா ஆகும். ஒரு செட் ஏக்கு 6,500 ரூபாயும் செட் பிக்கு 7,000 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. அது எதற்குன்னா அந்த அவங்க கொடுக்குற அந்த ஸ்டடி மெட்டீரியல், கோச்சிங், அந்த கோச்சிங் நேரத்தில் அவங்க கொடுக்குற அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் இன்டர் 2 குரூப்பும் எழுதி நாம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாம் இந்த ICTIS அந்த கோர்ஸையும் முடித்ததுக்கப்புறம் நாம் வந்து ஒரு ஆர்டிகல்ஷிப்னு சொல்லி ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டை போய் நாம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஒர்க் பண்ணணும் ஒரு 2 வருஷம். அது எப்படின்னா ஃபுல் டைம் ஒர்க் பண்ணணும், பார்ட் டைமாலாம் ஒர்க் பண்ண முடியாது. அதாவது இந்த மாதிரி ஒரு எங்கே ஒரு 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 காலேஜில் ஒரு கிராஜுவேஷன் படிச்சுக்கிட்டே ஒர்க் பண்ணலாம் அப்படிலாம் இல்லாமல் முழு நேரமாக என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுக்கு கீழே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா வேலை செய்யணும். அது ஒரு 2 ஆண்டுகள் வேலை செய்யணும். 2 ஆண்டுகள் வேலை செய்து முடித்ததுக்கு அப்புறம் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ICITSS course படித்தோம் இல்லையா, அதுலேயே அட்வான்ஸ்டு கோர்ஸ் ஒன்று இருக்குது, அட்வான்ஸ்டு ICITSSன்னு சொல்லி அந்த கோர்ஸையும் நாம் பண்ணணும். அது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபைனல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இன்டர் எக்ஸாம் இன்டர் அந்த ஆர்டிகல்ஷிப் 2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஃபைனல் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எவ்வளோ அப்படின்னா 22,000 ரூபா ஆகுது. அதற்கப்புறம் நாம் இந்த அட்வான்ஸ்டு ICITSS அந்த கோர்ஸை பண்ணணும். அந்த கோர்ஸை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஆன்லைன் தேர்வு ஒன்று இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க சிஏல. அந்த தேர்வுக்கு பேர் என்ன அப்படின்னா செல்ஃப் பேஸ்டு ஆன்லைன் மாடியூல்ஸ் அப்படின்னு சொல்லி புதுசாக அந்த தேர்வு அறிமுகப்படுத்தியிருக்காங்க இப்போதான் கடந்த ஆண்டுல இருந்து. அது என்னன்னா அதில் ஒரு 4 பேப்பர் இருக்கும். அதுலேயே அதே மாதிரி set A, set B, set C, set டின்னு சொல்லி 4 தாள் பேப்பர் இருக்கும். அதில் first paper, second paper, set A and set B வந்து மேண்டேட்டரி. அது ஒன்று வந்து லா இருக்கும், இன்னொன்று மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான ஒரு பேப்பர் இருக்கும். 3 4 பொறுத்த வரைக்கும் செட் சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 பேப்பர் கொடுத்து அதில் ஏதாவது ஒன்று நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல். அதே மாதிரி 4ல் வந்து 4 பேப்பர் இருக்கும், நம்ம எதையாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். 3லேயும் 4லேயும் மட்டும் நம்ம ஆப்ஷனல் ஒரு பேப்பர்ஸ் எடுத்துக்கணும்.
செட் ஏ பி ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் அது கம்பல்சரி பேப்பர். அதையும் நாம் என்ன செய்யணும், அதற்கு வந்து இ புக்ஸ் இருக்கும், அவங்களுடைய ஐசிஏஐயோடைய இணையதளத்திலே இ புக்ஸ் இருக்கும். அதே மாதிரி அது சம்பந்தப்பட்டவர்கள் பேசிய அந்த வீடியோக்கள் இருக்கும். அதையெல்லாம் பார்த்து அதற்கான அசஸ்மெண்ட்டு, அசைன்மெண்ட் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி அந்த தேர்வுலையும் நாம் பாஸ் ஆகணும். அதில் வந்து 50% மார்க் மதிப்பெண் நாம் எடுக்கணும். அப்போ இதற்கு அப்புறம் நாம் இன்டர் எக்ஸாம் பாஸ் பண்ணி அந்த அட்வான்ஸ்டு அந்த கோர்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கோர்ஸை முடிச்சு அதுக்கப்புறம் இந்த online self based online modules இந்த 4 பேப்பரையும் நம்ம பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்முடைய ஆர்டிகல்ஷிப்பையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபைனல் எக்ஸாமுக்கு போக முடியும். ஆனால் இப்போ புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. கடந்த காலங்களில் எப்படி அப்படின்னா, நாம் ஃபைனல் வரைக்கும் போகலை, இன்டரோடு நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னா சிஏ இன்டர் இன்கம்ப்ளீட் அந்த மாதிரி சொல்லிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ சிஏ இன்டர் முடிச்சுட்டு இந்த ஐடி கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இந்த online self based online modules அந்த தேர்வெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனல் எக்ஸாம் மட்டும் எழுதாமல் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களால ஃபைனல் எக்ஸாம் எழுத முடியலை அப்படின்னு இருக்கிற மாணவர்களுக்காக தனியாக ஒரு சர்டிஃபிகேட் இப்போ கொடுக்குறாங்க சிஏல. அது என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னா, பிஸ்னஸ் அக்கவுண்டிங் அசோசியேட் BAA அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்றாங்க. இந்த BAA யாருக்குன்னா, அவங்க சிஏல எல்லா படித்தரத்தையும் தாண்டி வந்திருப்பாங்க. ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறம் வந்து அந்த இன்டர்மீடியட் எக்ஸாமு, ப்ராக்டிக்கல், அந்த ஆடிட்டர்கிட்ட போய் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த செல்ஃப் பேஸ்டு ஆன்லைன் மாடியூல்ஸ் அந்த தேர்வையும் எழுதியிருப்பாங்க. ஃபைனல் எக்ஸாம் மட்டும் எழுதியிருக்க மாட்டாங்க. இவர்களுக்காக இந்த டிகிரி ஒரு சர்டிஃபிகேட் அவங்க கொடுக்குறாங்க BAA அப்படின்னு சொல்லி. அப்போ அதை வைத்துக்கொண்டு, அந்த டிகிரியை வைத்துக்கொண்டு அவங்க என்ன செய்யலாம், அதன் மூலமா அவர்கள் வேறு வேலைக்கு போகலாம். அப்போ ஃபைனல் எழுதினவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, தன்னை ஒரு மெம்பரா ICAIல வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அவங்களுக்காக அந்த CA register number ஒன்று ஒதுக்கப்படும். அதற்கப்புறம் அவர்கள் தங்களை சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடித்தவர்கள் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கண்ணியமான பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு துறை இது. ஏன் அப்படின்னா, அவர் என்ன செய்யலாம், தனியா ஒரு ஆடிட்டரா அவர் என்ன செய்யலாம், தன்னுடைய துறையில அவர் வேலை பார்க்கலாம். ஆடிட்டர்னா ஒரு தனிநபருடைய அல்லது சில அலுவலகங்களுடைய அந்த கணக்கை தணிக்கை செய்வது. அவங்க தணிக்கை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி அவர் ஒரு ஆடிட்டரா ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவர் ஏதாவது தனியார் துறையிலையோ இல்லை அரசு துறையிலையோ அவர் வந்து ஒரு உயர்ந்த பதவிக்கு, அந்த கணக்கியல்ல உயர்ந்த பதவிக்கு அவர் போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பேராசிரியராக போகலாம். ஏன்னா UGC நெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த துணை பேராசிரியருக்கு போவதற்கான அந்த நுழைவுத் தேர்வை யூஜிசி நெட், யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய அந்த நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதி தான் போகணும். அதற்கு வந்து பிஜி தான் குவாலிஃபிகேஷனாக வச்சிருக்காங்க. ஆனா இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிச்சிருக்காருன்னா, ஒரு சிஏ முடிச்சிருக்காருன்னு சொன்னா அவர் அந்த நெட் எக்ஸாம் எழுத முடியும், அதற்கு அவர் தகுதியானவர். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல யூனிவர்சிட்டிகள்ல வந்து பிஹெச்டி பண்றதுக்கு கூட, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து டாக்டரேட் பண்றதுக்கு கூட அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி அவர் பேராசிரியராக கூட போகலாம். அப்படி இல்லைன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம், அந்த மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த தேர்வுகள், அரசு பணிக்கான தேர்வுகளை எழுதலாம், எழுதி அரசு துறையில வேலைக்கு போகலாம். இப்படி நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுல முஸ்லீம்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சிஏ மட்டும் இல்லாம வணிகவியல், கணக்கியல் சார்ந்த எந்த துறையா இருந்தாலும் அதில் வட்டி சம்பந்தப்பட்டிருக்கும். இந்தியா போன்ற நாடுகள்ல வட்டியை மையமாக கொண்டுதான் பொருளாதாரம் இருக்கிறதுனால அதுல வட்டியுடைய தொடர்பு கட்டாயம் இருக்கும். அந்த விஷயத்துல மட்டும் நாம ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன் அப்படின்னா வட்டியை பெரும் பாவமாக இஸ்லாம் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் கூட முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க எல்லாரும் பாவத்தில் சமம். அதாவது வட்டி வாங்குபவர், வட்டி கொடுப்பவர், அதற்கு சாட்சியா இருப்பவர், வட்டி கணக்கு எழுதுபவர், எல்லோர் மீதும் சாபம் உண்டாகட்டும், அவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை கூட நாம பார்க்கிறோம். அப்போ இதுல இருந்து நாம ரொம்ப கவனமா இருந்துக்கணும். நாம சிஏ படிக்க கூடாதுன்னு நாம சொல்லல, தாராளமா படிக்கலாம். ஆனா வட்டி சார்ந்த துறைகளுக்கு போகாம, வட்டி சாராத எத்தனையோ கணக்கியல் துறைகள் இருக்கு. வட்டியை மையமா கொள்ளாம நடக்கக்கூடிய எத்தனையோ நிறுவனங்கள் இந்தியால இருக்கு, எத்தனையோ எம்என்சி கம்பெனிஸ் இருக்கு. அது போன்ற நிறுவனங்களுக்கு வேலைக்கு போகலாம். ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஒரு ஆடிட்டரா பிராக்டிஸ் பண்ணா கூட வட்டி சாராத நிறுவனங்களுடைய கணக்கை தணிக்கை செய்வதற்கு நாம வந்து என்ன செய்யலாம், முயற்சிக்கலாம். அப்ப இந்த விஷயத்துல, இந்த வட்டி என்ற இந்த விஷயத்துல முஸ்லிம் மாணவர்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். அது அந்த கவனத்தோட நம்ம படிச்சோம்னு சொன்னா சிஏ ஒரு நல்ல துறை, ரொம்ப சிரமமான துறையெல்லாம் இல்லை. எத்தனையோ மாணவர்கள் இன்றைக்கு பாஸ் ஆறாங்க. அப்ப முயற்சி செஞ்சோம்னு சொன்னா நாம ஈஸியா பாஸ் ஆக முடியும், அதுல எந்த சிரமமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அதற்காக நாம முயற்சி செஞ்சோம்னு சொன்னா அந்த துறையிலும் நாம ஒரு உச்சத்தை அடையலாம். அப்படிப்பட்ட ஒரு அருளை அல்லாஹ் உங்களுக்கு தரணும்னு பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.